அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். அலுவலக பணி காரணமாக வெளியூரில் இந்த படப்பிடிப்பு, அதாவது வீடியோ பதிவை மேற்கொள்வதால் சவுண்ட் சிஸ்டங்கள் காணொலியில் ஏதாவது இடையூறுகள் இருந்தால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு, காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பல்வேறுபட்ட நாடுகளிலும் காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்துமாறு மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இன்றைய நாளில் பிரிட்டனில் இடம்பெற்ற மிகப்பெரிய போராட்டம், அதனை அடுத்து பிரிட்டனில் நடைபெற்ற கைது நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் மீது மீண்டும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கிகள் பல அழிக்கப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடத்திய கொடூரமான தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒன்பது குழந்தைகள் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. காசாவில் பசி பட்டினி உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பஞ்சத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருமாறு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் மீண்டும் ஒரு அறிவித்தலை இஸ்ரேலை நோக்கி விடுத்திருக்கின்றார். நேற்றைய தினம் உலக சுகாதார அமைப்பினுடைய தலைவர் டெட்ரோஸ் அதனம் அந்த அறிவிப்பை வெளியிட்ட சூழ்நிலையில் இன்று ஐநா மீண்டும் ஒரு அவசர கோரிக்கையை தற்போது இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் உலக நாடுகள் எந்த நாடுகளுடைய கோரிக்கையையும் புறந்தள்ளி இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பு மிக கொடூரமான ஒரு படுகொலையை அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனையான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து காசாவில் உடனடியாக போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் பணைய கைதிகளின் உறவினர்களும் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். டெல்லோவில் ஏறக்குறைய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டம், குறிப்பாக இஸ்ரேலும் பிரதமர் நெதன்யாகுவும் பாதுகாப்பு படையினரும் வேண்டுமென்றே தங்களுடைய சுயலாபத்துக்காக இஸ்ரேல் பணைய கைதிகளின் உயிர்களை பொருட்படுத்தாமல் காசா மீது தாக்குதலை விரிவுபடுத்தி இருப்பதாகவும், இந்த தாக்குதல் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பணைய கைதிகள் கொல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று தெரிவித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் கோபமடைந்த இஸ்ரேலியர்கள் ஒரு கட்டத்தில் நெதன்யாகுவினுடைய கைகளிலும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி இயால் அமீரின் கைகளுடன் குழந்தைகளின் இரத்தக்கரை படிந்திருப்பதாகவும், இவர்கள் இஸ்ரேலியின் பணைய கைதிகளை மட்டுமல்ல பாலஸ்தீன குழந்தைகளையும் கொன்று குவிப்பது இஸ்ரேலுக்கு ஒட்டுமொத்தமாக உலகளவில் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இதுவரை பணைய கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராடிய இஸ்ரேலிய மக்கள் அவர்களுக்கு கூட ஒரு சில இடத்தில் மனசாட்சி பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஸ்டேலினுடைய கைகளில், இராணுவ தளபதியினுடைய கைகளில், பிரதமருடைய கைகளில் இரத்தம் படிந்திருக்கின்றது என்று வெளிப்படையாக இன்று தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசா நகரில் இருக்கக்கூடிய முஸ்தாகா கோபுரம் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். காசாவில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், பல அடுக்கு மாடி குடியிருப்பை இஸ்ரேல் திட்டமிட்டு குண்டுகள் மூலம் அழித்து தரைமட்டமாக்கி இருந்தார்கள். மக்களுடைய பாவனைகள், அரசு அலுவலகங்கள், பல்வேறுபட்ட அரசின் உடைய பொது பணித்துறையினுடைய அமைச்சுக்கள் அமைந்திருக்கக்கூடிய அமைந்திருந்த அந்த கட்டிடம் காசாவில் மிக பெரிய அளவில் மக்கள் அறிந்திருக்கக்கூடிய அந்த முஸ்தாகா கோபுரத்தை இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் மூலம் தரைமட்டமாக்கி இருந்தார்கள். இதற்கு பதிலடியாக ஹமாஸ் இயக்கத்தினரும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மூன்று மெர்காவா டேங்கிகள் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு துருப்புக்காவி வாகனம், இஸ்ரேலினுடைய வாகனம் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்க குறிக்கும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி மீண்டும் ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. காசாவின் எல்லை பகுதிகளுக்கு அருகில் டிராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டதால் இஸ்ரேலினுடைய எல்லை கிராமங்களில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை காணப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் ஹமாஸ் இயக்கம் ஏவிய டிராக்கெட்டுகளை தாங்கள் இடைமறித்ததாக அறிவித்தாலும் கூட அங்கு சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு அவசர அவசரமாக மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கும் தங்கும் அறைகளுக்கும் அனுப்பப்பட்டதால் இஸ்ரேலுக்குள்ளும் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை இதனால் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வளவு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்திய பின்னர் ஏறக்குறைய ஹமாஸினுடைய தலைமைத்துவத்தை தாங்கள் முற்றாக அழித்து விட்டதாக இஸ்ரேல் கூறி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் மீது மீண்டும் காசாவிலிருந்து நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருப்பதுடன் இஸ்ரேலின் உடைய நம்பகத்தன்மை குறித்தும் மிக பரவலான வாதங்களை தூண்டியிருக்கின்றது. இந்த ஏவுகணை தாக்குதலில் ஒரு சில ஏவுகணைகள் துல்லியமாக இஸ்ரேலுக்குள் விழுந்து வெடித்ததான செய்திகளையும் சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை அவற்றை எம்மால் உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதையும் நாங்கள் கூற விரும்புகின்றோம். அடுத்து மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கான ஒரு தீர்மானம் இஸ்ரேலினுடைய அமைச்சரவையில் முதல் கட்டமாக நிறைவேற்றப்பட்ட பின்னர் மிகப்பெரிய அளவில் உலகளவில் எதிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலுடன் ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைந்திருந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கூட இந்த மேற்கு கரை இணைப்பு ஆபிரகாம் ஒப்பந்தத்தை முற்றாக நீர்த்து போக செய்துவிடும் என்றும், குறிப்பாக மேற்கு கரையை இணைத்து கொண்டால் ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனர்கள் அழிக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று சவுதி அரேபியாவும் மிகப்பெரிய அளவில் கண்டனம் எழுப்பியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் போன்ற நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பொதுவான அறிவிப்பையும் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அடுத்த ஒரு பின்வாங்கலாக சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் அரபுலக நாடுகளினுடைய கடும் எதிர்ப்பு காரணமாக மேற்கு கரை இணைப்பு குறித்த உயர்மட்ட அமைச்சரவை விவாதத்தை நெதன்யாகு தற்போது கைவிட்டிருக்கின்றார். அவர்கள் பின்னர் அதை நிறைவேற்றுகின்றார்களா இல்லையா என்பதற்கப்பால் தற்போது அதை கைவிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவை முற்றாக தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுடைய செறிவை கட்டுப்படுத்துவதற்காக மிகப்பெரிய அளவில் அங்கு அழித்தொழிப்பு நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் மேற்கு கரையையும் இஸ்ரேலுடன் இணைத்து விட்டால் பாலஸ்தீனர்களுக்கென்று ஒரு நிலமில்லை, இனமில்லை, அவர்களுக்கு ஒரு தாயக பூமி இல்லாமல் பாலஸ்தீன கனவை நீர்த்து போக செய்வதுதான் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு என்பதை பல தடவைகள் நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். அந்த நிலையில் தான் தற்போது இந்த அறிவிப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து போலந்தில் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய ஆயுத கண்காட்சியில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு நிறுவனங்கள் ஆயுத கண்காட்சி இஸ்ரேலினுடைய தயாரிப்புகளை அங்கு காட்சிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அதற்கு போலந்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டு இஸ்ரேலில் இவர்கள் இந்த ஆயுத கண்காட்சியில் ஈடுபட்ட நிறுவனங்களுடைய ஆயுதங்கள் காசாவுக்குள் இனப்படுகொலை செய்வதில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இதனடுத்து போலாந்தில் இஸ்ரேலினுடைய கண்காணிப்பு கூடத்திற்குள் குழப்பம் ஏற்பட்ட சூழ்நிலையில் போலந்தினுடைய காவல்துறை அவர்கள் மீதான விசாரணையை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே அந்த நாடுகளுடைய அரசுகள் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை கண்டும் காணாமல் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு எதிராக எழுந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. போலாந்தில் கடும் எதிர்ப்பின் காரணமாக அந்த நடவடிக்கை மிகப்பெரிய அளவில் குழப்பமான ஒரு சூழ்நிலையாக அங்கு இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலினுடைய உச்சமடைந்த இனப்படுகொலைக்கு எதிராகவும் பிரிட்டன் தலைநகர் லண்டனில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்துங்கள், காசாவில் பசி பட்டினியோடு இருக்கும் மக்களுக்கு உணவை தங்குதடையின்றி அனுப்ப வேண்டும், இஸ்ரேல் முற்றாக காசா பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று தெரிவித்து ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மிருகத்தனமாக தடியடி நடத்தி பலத்தை பிரயோகித்து அவர்களுடைய போராட்டத்தை குழப்பியடித்த இஸ்ரேலின் ஆதரவான இருக்கக்கூடிய பிரிட்டன் படைகள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நானூற்றி நாற்பத்தி எட்டு பேரை கைது செய்திருக்கின்றார்கள். அதில் பலர் பெண்கள், வயது நிறைந்த பெண்மணிகள் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி இன்று பரவலாக வெளியாக இருக்கின்றது. ஒரு புறத்தில் இஸ்ரேலினுடைய படுகொலையை கண்டிப்பதைப் போலவும் பாலஸ்தீன தனிநாட்டு கோரிக்கையை தாங்கள் ஆதரிப்பதைப் போலவும் பேசிக்கொள்ளக்கூடிய பிரிட்டன் பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டார்மர் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பிரிட்டனில் நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டத்தில் பங்கு பெற்றோரை மிருகத்தனமாக அடக்கியிருப்பதனூடாக அல்லது அவர்களை கைது செய்திருப்பதனூடாக இவர்களுடைய இரட்டை நிலைப்பாடு ஒரு பாசாங்குத்தனத்தை தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள். நானூறுக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு நபர் பிரிட்டனின் பிரபல ஊடகத்திடம் கூறுகின்றார், அமைதியான முறையில் எந்த விதமான வன்முறையுமின்றி சாத்வீகமாக காசாவில் கொல்லப்படும் குழந்தைகளுக்காகவும் பசியோடு இருக்கும் மக்களுக்காகவும் நாங்கள் அமைதி வழி போராட்டத்தை நடத்தியிருந்தோம். அந்த போராட்டத்தை இவர்கள் திட்டமிட்டு குழப்பி அடித்திருக்கின்றார்கள். மட்டுமல்ல, பலத்தை பயன்படுத்தி பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை நீர்த்து போக செய்யும் ஒரு நடவடிக்கையன்றி இது வேறு கிடையாது என்று மக்கள் கவலையோடு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே மனிதநேயம் குறித்து பேசக்கூடிய மேற்கத்திய நாடுகள், மனித உரிமைகள் குறித்து பேசக்கூடிய மேற்கத்திய நாடுகள், ஜெனோசைட் இனப்படுகொலை குறித்து பேசக்கூடிய இந்த நாடுகள் அமைதியான முறையில் பாலஸ்தீனர்களுக்காக நடைபெறும் ஒரு போராட்டத்தை கூட அனுமதிக்கவில்லையா என்ற கேள்வி பிரிட்டன் நிலைப்பாடு, பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டார்மரினுடைய நிலைப்பாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை தற்பொழுது ஏற்படுத்தி இருக்கின்றமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்ய உக்ரைன் களமுனை எடுத்துக்கொண்டால் இதுவரை இல்லாத அளவுக்கு அரசு கட்டிடம் மீது, அரசினுடைய அமைச்சரவை தலைமையகம் மீது மிகப்பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். அதாவது உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் என்று சொல்லக்கூடிய அமைச்சரவை தலைமையகம் அல்லது அரசினுடைய தலைமைச் செயலகம் என்று சொல்லலாம், அதன் மிக மிகப்பெரிய அளவில் ட்ரோன் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதில் அந்த கட்டிடம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. ஒருவேளை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை குறிவைத்து நேரடியாக இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கின்றார்களா என்று கேட்கும் அளவுக்கு அந்த கட்டிடம் இந்த போரிலே, இந்த மூன்று வருடத்துக்கு மேலாக நடைபெறும் போரிலே முதல் தடவையாக ரஷ்யாவினால் உக்ரைனினுடைய தலைமைச் செயலகம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டு செய்திகள் வெளியானாலும் ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதலிலிருந்து தப்பியிருக்கின்றார் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. ஒருவேளை ஜெலன்ஸ்கியை கொல்வதற்கு அல்லது ஜெலன்ஸ்கியை இலக்கு வைப்பதற்கு ரஷ்யா தயாராகிவிட்டாரா என்ற கேள்வி இந்த தாக்குதல் மூலம் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசி முழுவதும் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அடக்குமுறைகள், அடாவடித்தனங்களுக்கு எதிராக மிகப்பெரிய பேரணியை நடத்தி இருக்கின்றார்கள். ட்ரம்ப் நாட்டினுடைய தலைநகரில் மத்திய அரசினுடைய இராணுவத்தை நிறுத்துவதனூடாக அந்த மாகாணங்களினுடைய தனி உரிமையை, மனித உரிமையை, மாகாணங்களுக்கென்று சொல்லப்பட்ட சமஷ்டி அந்தஸ்துக்களை மீறுவதாகவும் வேண்டுமென்ற ஒரு சர்வதிகார போக்கை மாகாணங்களுக்குள் கொண்டு வருவதனூடாக அந்த மக்களினுடைய அமைதியான போராட்டங்களை கூட ட்ரம்ப் அடக்கி ஒடுக்க முற்படுகின்றார் என்று தெரிவித்தும் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. குறிப்பாக தேசிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வா, சர்வதிகாரத்தை நிறுத்து, அமெரிக்காவில் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டாம் என்று வாஷிங்டன் டிசியின் சிவப்பு பதாகையின் பின்னால் அவர்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மெரிடியன் ஹில் பூங்காவிலிருந்து வெள்ளை மாளிகைக்கு அருகில் இருக்கிற ஃப்ரீடம் பிளாசா வரை இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு சென்று இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ட்ரம்ப் இதுவரை இல்லாத அளவுக்கு சர்வதிகாரத்தையும் முட்டாள்தனத்தையும் அடக்குமுறையையும் சிவில் போராட்டங்களில் வன்முறையற்ற பொதுமக்களின் போராட்டங்களில் இராணுவத்தையும் பயன்படுத்துவது ஏற்புடையது அல்ல என்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே ட்ரம்புக்கு எதிராக தற்போது உலக நாடுகளில் போராட்டங்கள் நடைபெறுவது ஒருபுறம் இருக்க, அமெரிக்காவிலேயே வாஷிங்டனிலேயே ட்ரம்புக்கு எதிராக மக்கள் திரண்டு போராட்டங்களை செய்ய ஆரம்பித்திருப்பதுதான் அமெரிக்க அரசியலில் ஒரு திருப்பமாக அமைந்திருக்கின்றது. ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலக நாடுகளை பாதிப்பதாக நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். தற்பொழுது ட்ரம்பின் நடவடிக்கைகள் அமெரிக்காவையே, அமெரிக்க மக்களையே பதம்பாக்க ஆரம்பித்திருப்பதால் ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் ஒரு உள்நாட்டு கலவரமாக வெடித்து விடுமா என்ற அச்சம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க ராயதந்திரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. மீண்டும் அன்பான நண்பர்களுக்கு பணி சுமை காரணமாக வெளியூரில் இருப்பதால் வெளிப்புற படப்பிடிப்பில் ஏதாவது சவுண்ட் சிஸ்டங்கள் படப்பிடிப்பில் தவறுகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. நன்றி, வணக்கம்.